THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது எழுத்தாளர் சுந்தரபாண்டியபுரம் திரு பீட்டர் ஆண்டனி ஐயா அவர்களை. ஐயாவை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ ஜனவரி இருபத்தி ஐந்து வந்து மொழி போர் தியாகி நாளாக வந்து அனுசரிக்கப்படுது. அதோட பின்னணியை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் அன்றைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் அரச அரசியல் அலுவல் மொழியாக அரசின் அலுவல் மொழியாக இந்தியை கொண்டு வரும் ஒரு சட்ட முன்வடிவை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். அதற்கு ஒரு சரித்திரம், ஒரு வரலாறு உண்டு. எப்படி என்றால், சுதந்திர போராட்ட காலத்திலே காங்கிரஸ் பல மொழி குழுக்களாக செயல்பட்டன. அந்த மொழி குழுக்களை இணைப்பு இணைப்பதற்காக ஒரு பொதுமொழி அவசியம் என்று காந்திஜியும் நேருஜியும் முன்மொழிந்தார்கள். அந்த மொழி இந்தியாக இருக்க வேண்டும் என்றும் கூறினார்கள். அந்த காலகட்டத்திலேயே அதற்கு இந்தி மொழி பேசாத மக்களிடமிருந்து எதிர்ப்பு கிளர்ந்தது. தமிழ்நாட்டை பொறுத்தளவிலே தந்தை பெரியார் அவர்கள் அதை கடுமையாக எதிர்த்தார். வடவர்கள் தென்னிந்தியர்களை அடிமைப்படுத்தும் ஒரு சாத்தியக்கூறு அந்த திட்டத்தில் அடங்கியிருக்கிறது என்பதை அவர் உணர்ந்து அதை எதிர்த்தார். முன்னோடியாக சில சம்பவங்கள் நடந்தன. அந்த சம்பவம் பெரிய வரலாறை கொண்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணில் இந்த வரலாறு ஆரம்பிக்கிறது. அப்போது படிப்பு என்பது குருகுல வாசம். ஒரு தனிநபர் அவர்கள் வீட்டில் மாணவர்களை சேர்த்து அவருக்கு தெரிந்த இதிகாசங்கள், புராணங்களை கற்றுக் கொடுப்பது. அது சமஸ்கிருதம் முன்னிலை வைத்தது. அடுத்தது இஸ்லாமிய முகலாயர் ஆட்சிக்கு பிறகு இஸ்லாமிய அந்த பள்ளிவாசல்களில் உருது மொழி கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணில் மெக்காலே ஆங்கில அரசுக்கு அரசு நிர்வாகத்தில் இந்தியர்களின் ஒத்துழைப்பு வேண்டும் என்கின்ற கண்ணோட்டத்தோடு ஒரு கல்வி திட்டத்தை உருவாக்கி பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு பரிந்துரைத்தார். அதன்படி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் மாகாண நிர்வாகங்கள் பள்ளிகளை துவக்கி நடத்தின. அதற்கு முன்னால் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர், வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் பார்ப்பனர்கள் மட்டுமே குருகுல வாசம் செய்து கல்வி கற்றார்கள். ஆனால் மெக்கேலே கல்வி திட்ட முறையில் இந்தியாவுக்கு நடைமுறைப்படுத்தப்பட்ட போது ஜாதி, மத, இன வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நிலையை உருவாக்கினார். அப்படி உருவாக்குற அந்த கல்வியிலே ஆங்கிலம் பிரதானமாக கற்றுக் கொடுக்கப்பட்டது. அவர்களுக்கு தேவையானது எல்லா நிர்வாகமுமே ஆங்கிலத்திலே நடைபெற வேண்டும் என்கிறது தான்.
அந்த ஆங்கில கல்வியும் கூட பார்ப்பனர்கள் தான் அதிகமாக சேர்ந்து கற்றார்கள். மற்றவர்கள் அவ்வளவு அதிகமாக அந்த கல்வி சாலையிலே சேர்ந்து படிக்கவில்லை. அதனால் தான் அவர்கள் இந்த துபாஷி வேலைன்னு சொல்வார்களே, இந்த மொழிபெயர்ப்பாளர் ஆங்கிலேயருக்கு இந்தியர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை மொழிபெயர்த்து சொல்வதும், ஆங்கிலேயர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று இந்தியர்களுக்கு மொழிபெயர்ப்பு சொல்வதுமாக துபாஷி வேலையை அவர்கள் தான் செய்தார்கள். அந்த துபாஷி வேலையில் கூட அவர்களுடைய தங்களுடைய குள்ளநரித்தனத்தை காட்டினார்கள். உண்மையை சொல்வது தங்களுக்கு சாதகமான கருத்துக்களை இரு சாரரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்க இருந்ததனால் ஜாதி மேலாண்மைக்கு அது உறுதுணையாக இருந்தது. இப்போது கல்வி முறை மாறி இருக்கிறதுனால்தான் அந்த நிலை இப்போது இல்லை. அதனால்தான் எச் ராஜா போன்றவர்களெல்லாம் மெக்காலே திட்டத்தை ஏன் இன்று வரையும் எதிர்க்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த மொழி விஷயத்துக்கு வருவோம். இந்த காங்கிரஸ் கட்சி அக்காலத்திலே, சுதந்திர போராட்ட காலத்திலே ஆங்காங்கே பல மொழி குழுக்களாக செயல்பட்டு வந்தது. இந்த மொழி குழுக்களுடைய இடையே கருத்து பரிமாற்றம் செய்வதற்கு ஒரு பொது மொழி அவசியமாக தேவைப்பட்டது. அந்த சமயத்திலே காந்தி அவர்களும் நேரு அவர்களும் இந்தியை அப்படிப்பட்ட ஒரு இணைப்பு மொழியாக கொள்ள வேண்டும் என்று கருதி அதை நடைமுறைப்படுத்தினார்கள். அப்படி நடைமுறைப்படுத்த சமயத்திலே இந்தி பேசாத மக்கள் இந்தியை கற்றுக்கொள்வதற்காக தமிழ்நாட்டிலே தட்சிண பாரத இந்து மகாசபை ஒன்று உருவாக்கி இந்தி மொழியை கற்றுக் கொடுக்கிறார்கள். அது இன்றளவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த காலகட்டத்திலேயே தந்தை பெரியார் அவர்கள் அதை எதிர்த்தார்கள். வடவர்கள் தென்னிந்தியர்களை அடிமைப்படுத்தும் ஒரு திட்டமாக இது உருமாறக்கூடும் என்று அன்றைக்கே அவர் கணித்தார். இன்று அது நிதர்சனமான உண்மையாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, போராட்டத்துக்கு வருவோம். அப் அப்படி எதிர்ப்பு தெரிவித்த அந்த காலகட்டத்திலே அது தனிநபர் எதிர்ப்பாகத்தான் இருந்தது, இயக்க எதிர்ப்பாக மாறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலே மாண்டேகு செம்ஸ்போர்டு என்கின்ற அந்த ஒரு அதிகார பகி பகிர்வு ஒரு திட்டத்தை பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வந்தது. அந்த திட்டத்தை காங்கிரசும் முஸ்லீம் லீக் கட்சியும் எதிர்த்ததால் அது செயல்படுத்த முடியாமல் போயிற்று. பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அப்படி ஒரு அகித அகித அதிகார பகிய பகிர்வு திட்டத்தை கொண்டு வந்து மாகாணங்களாக தங்கள் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை பிரிட்டிஷார் மாகாணங்களாக பிரிக்கப்பட்டு அதற்கு தேர்தலும் நடத்தப்பட்டது. அந்த தேர்தலிலே சென்னை மாகாணத்தில் நீதி கட்சி ஆட்சிக்கு வந்தது. அந்த நீதி கட்சி ஆட்சிக்கு வந்தது. அந்த நீதி கட்சியில் பள்ளிக்கூடங்கள் நடத்தின. அந்த பள்ளிக்கூடத்திலே பிராந்திய மொழி முதல் பாடமாகவும், ஆங்கிலம் இரண்டாம் பாடமாகவும், இந்தி மூன்றாவது பாடமாகவும் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதற்கு அப்போதே எதிர்ப்பு தெரிவிக்கிறார். தெரிவிப்பு ஏற்படுத்தி இந்தி இது திணிப்பாக இருக்கிறது, இந்த மொழி திணிப்பை எந்த மொழி திணிப்பும் கூடாது என்கின்ற அடிப்படையிலேயே அதை எதிர்த்தார்கள். அதில் முக்கியமாக பங்கு வகித்தவர்கள் திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும். அப்போது முப்பத்தைந்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, அப்போது அது திராவிட கழகமாக தான் இருந்தது.
அந்த நீதி கட்சி ஆட்சி சில மாதங்களிலே கவிழ்த்து விட்டது, அதாவது கலைக்கப்பட்டு விட்டது அல்லது ஆட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில், அது முப்பத்தி ஆறில் கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜகோபாலாச்சாரியார் ராஜாஜி என்பவர் தலைமையிலே அந்த ஆட்சி வந்தது. அவர் ஆட்சிக்கு வந்து ஒரு மாதத்திற்குள்ளாகவே இந்தியை கட்டாய பாடமாக அரசாணை பிறப்பித்தார். உடனே போராட்டம் வெடித்தது. திருச்சியில் தனித்தமிழ் இயக்கத்தை பெரியவர் அறிஞர் மறைமலை அடிகள், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், தமிழறிஞர் கியாபோ விஸ்வநாதன் போன்றவர்கள் இந்திய எதிர்ப்பு மாநாடு நடத்தினார்கள். சென்னையிலே தந்தை பெரியார், சர் ஏ டி பன்னீர்செல்வம் தலைமையில் போராட்டத்தை போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். போராட்ட வடிவு பொதுக்கூட்டங்களாகவும் பேரணிகளாகவும் மாநாடுகளாகவும் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே டிசம்பர் மூணாம் தேதியை இந்திய எதிர்ப்பு நாளாக அனுசரிக்கப்பட்டது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஊர்வலத்தில் சிறுவர்களும் பெண்களும் கலந்து கொண்டார்கள். அவர்கள் சிறுவரும் பெண்களுமாக கைது செய்யப்பட்டார்கள். அப்படி கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதில் அதில் கைது செய்யப்பட்ட தாளமுத்து மற்றும் நடராஜன் இருவரும் சிறையிலேயே இறந்து விட்டார்கள். இன்றைக்கும் எழும்பூரிலே சென்னை மாகாண பெருநகர அலுவலக கட்டிடத்திற்கு அவர்கள் பெயரை சூட்டி இன்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருப்பதை அன்பர்கள் அறிவார்கள். தாளமுத்து நடராஜன் மறைவுக்கு பிறகு பொதுமக்கள் மத்தியிலேயே சிறு கொந்தளிப்பு ஏற்பட்டது. இது கட்சிக்குள்ளும் ராஜாஜி அவர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தியது. உட்கட்சி எதிரியாக செயல்பட்டு கொண்டிருந்த சத்தியமூர்த்தி ஐயர், திரு we Kalyana Sundaram Mudaliar அவர்கள் கட்சிக்குள்ளேயும் இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு சிந்தனையிலே செயல்பட்டவர்கள். இதன் காரணமாக வெளியிலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை தீவிரமடைந்தது. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதிலே ராஜாஜி அவர்கள் பதவி விலகினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலே ஆளுநர் எஸ்கின் பிரபு கட்டாய இந்தி பாட திணிப்பு சட்டத்தை ரத்து செய்தார். இந்த மொழி பிரச்சனை அரசியல் சாசன அமர்வு அமர்விலும் எதிரொலித்தது. சுதந்திரத்தை பெற்ற பின்னர் இந்திய அலுவல் மொழியாக இந்தியை கொண்டு வர நேரு அவர்கள் முன் முயற்சி எடுத்தார்கள். அதன் காரணமாக அந்த மொழி பிரச்சனை அரசியல் சாசன அமர்வில் விவாதத்துக்கு வந்தது. அந்த விவாதத்திலே கலந்து கொண்டு பேசிய முஸ்லீம் லீக் தலைவர் காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள், அப்படி ஒரு மொழி தேவைப்பட்டால் அந்த மொழியாக நம்முடைய தமிழ் மொழிதான் இருப்பதற்கு தகுதியானது. ஆகவே தமிழ் மொழியை அலுவல் மொழியாகவும் ஆட்சி மொழியாகவும் பொது மொழியாகவும் இருக்க வேண்டும் என்று முன்மொழிந்ததாக ஒரு செய்தி உண்டு. ஆனால் அரசமைப்பில் கலந்து கொண்ட அந்த உறுப்பினர்கள் இந்தி மொழிக்கு ஆதரவாக ஆதரவாகவும் எதிர்ப்பாக எதிர்ப்பாகவும் சரிசம பங்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த அளவில் இருந்ததனால் அந்த அவையிலே தலைமை வகித்தவர் தன்னுடைய ஆதரவை இந்தி மொழிக்கு ஆதரவாக செலுத்தியதால் இந்தி பொதுமொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக சொல்வார்கள். அதனுடைய விளைவு என்னவென்றால், இந்தி பேசாத மக்கள் இந்தி ஒரு பாடத்தை இந்தியை திணிப்பதற்கு எதிர்ப்பு குரல் எழுப்பினார்கள். நாட்டிலே ஆங்காங்கே பல இடங்களிலே அந்த குரல் ஒலிக்க தொடங்கியது. வங்காளம் வங்காளம் போன்றதெல்லாம் வங்காளமும் தமிழகமும் அதில் முன்னிலையில் இருந்தது. அந்த சமயத்திலே நேரு அவர்கள் இந்தி பேசாத மாநில மக்கள் ஏற்றுக்கொள்ளும் வரையிலும் ஆங்கிலமும் இந்தியும் தொடரும், ஆங்கிலம் ஆட்சி மொழியாகவும் இந்தி துணை மொழி மொழியாகவும் தொடரும் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதியை தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை சட்டப்பூர்வமாக மாற்ற வேண்டும் என்று போராடி கொண்டே இருந்தார்கள். நேருவின் உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளாத தமிழகம் அண்ணா அவர்கள் அவர்களை தலைமையாக தளபதியாக கொண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பெரியார் நடத்தினார் என்ற ஒரு செய்தியும் உண்டு. இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மே இரண்டில் அப்போதைய கல்வி அமைச்சர் மாதவராவ் அவர்கள் ஒன்று முதல் ஆறாம் வகுப்பு வரை ஆங்கிலம் இரண்டாம் பாடமாகவும் இந்தி மூன்றாம் மொழியாகவும் கட்டாய பாடமாக கொண்டு வந்த கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மே பத்தை கட்டாய இந்தி திணிப்பு நாள் எதிர்ப்பு நாளாக அனுசரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜூலை பதினெட்டில் கட்டாய இந்தி திணிப்பை அரசு கைவிட்டது. ஆனாலும் இந்தி திணிப்பு எதிர்ப்பாளர்கள் தங்கள் போராட்டத்தை கைவிடவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த சூழ்நிலையில்தான் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலே இந்த மொழி பொதுமொழி சட்டத்தை பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்து நிறைவேற்றினார்கள். அதன்படி ஆங்கிலத்துக்கு பதில் இந்தியே அரசு அலுவல் மொழியாக நீடிக்கும் என்று அந்த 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 சட்ட முன்வடிவை நிறைவேற்றினார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடுமையாக போராடியது தமிழ்நாடு. ஏற்கனவே இந்திய எதிர்ப்பு இந்தி திணிப்பு எதிர்ப்பை முன்னெடுத்த தமிழகம் இதற்கு பிறகு தீவிரமாக ஏற்க தொடங்கியது. தான் தமிழ் மொழியை இன்னொரு மொழியை அடிமைப்படுத்தும் ஒரு நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டதாக பிரச்சாரங்கள் பெருவளவில் முன்னெடுக்கப்பட்டன. குறிப்பாக திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த முன்னெடுப்பை தீவிரப்படுத்தியது. அந்த நோக்கத்திலே அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைய காலகட்டத்திலே திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தி எதிர்ப்பை முன்னெடுத்தது. இது நடைமுறைக்கு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அந்த பதினைந்து ஆண்டுகள் ஐம்பதில் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த பிறகு ஆயிர பதினைந்து வருடத்துக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே அது நடைமுறைப்படுத்த முன்னெடுக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி இருபத்தஞ்சிலே மதுரையிலே மாணவர்கள் இந்திய எதிர்ப்பு அந்த செயல்பாட்டில் ஈடுபடும் பொழுது காங்கிரஸ்காரர்களுக்கும் மாணவர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அது பெரும் கலவரத்தில் முடிந்தது. இந்த செய்தி நாடு முழுக்கும் பரவியவுடன் நாடு முழுக்க இந்த கலவரங்கள் தொடரத் தொடங்கின. ஆங்காங்கே போராட்டங்கள், தீ வைப்புகள், பசரிப்புகள் எல்லாம் நடந்தன. இந்த போராட்டத்திலே இந்த சமயத்தில்தான், இதனுடைய பின்னணியில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஆட்சி மொழி சட்டத்தை பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்து நிறைவேற்றினார்கள். அதன்படி ஜனவரி இருபத்தி ஆறில் அந்த சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இதன் காரணமாக போராட்டம் தமிழ்நாட்டிலே வலுப்பட்டது. இப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரியிலே மதுரையிலே மாணவர்களுக்கும் காங்கிரஸ்காரர்களுக்கும் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை பற்றிய வாக்குவாதங்கள் ஈடுபட்டு கடைசியில் அது கலவரத்தில் முடிந்தது. அந்த கலவரம் நாடு முழுக்க பரவியது. இதனுடைய விளைவு மக்கள் அரசியல் தலைவர்களிடம் இருந்த அந்த போராட்ட குணம் பொதுமக்கள் மத்தியிலும் மாணவர் மத்தியிலும் வெகுவாக பரவத் தொடங்கின. ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறில் சென்னையில் கோடம்பாக்கம் சிவலிங்கம், இருபத்தி ஏழில் அரங்கநாதன், முத்து, சாரங்கபாணி, வீரப்பன் ஆகியவர்கள் தீக்குளித்து தங்கள் உயிரை மாய்த்து கொண்டார்கள். சிலர் விஷமருந்தி உயிரிழந்தனர். இதன் காரணமாக ஆங்காங்கே பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மாணவர்கள் வெகுவாக உணர்ச்சிவசப்பட்டு தங்கள் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். இது காங்கிரசுக்கும் அரசு காங்கிரசுக்கும் மாணவர்களுக்கும் உண்டான ஒரு போராட்டமாக மாறியது. ஆங்காங்கே வன்முறைகள் வெடித்தன, தீ வைப்புகள் நடந்தன, பஸ்கள் கொளுத்தப்பட்டன, துப்பாக்கிச் சூடுகள் நடந்தன. மிக கொந்தளிப்பான இந்த காலகட்டத்தை ஒரு நிலைக்கு கொண்டு வருவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து பிப்ரவரி பதினைந்தில் நேருவின் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்று லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பாராளுமன்றத்திலே உறுதி கொடுத்த பின்னர் இந்த போராட்டம் சிறுக சிறுக மங்கி போனது. இந்த போராட்டத்திலே மாணவர்கள் சார்பிலே திரு எல் கணேசன், திரு பே சீனிவாசன், திரு கா காளிமுத்து, திரு துரைமுருகன், திரு சோடைப்பட்டி முத்தையா போன்றவர்கள் மிக தீவிரமாக இருந்தவர்களில் முக்கியமானவர்கள் என்று குறிப்பிடலாம்.
இப்படிப்பட்ட மொழி போராட்டத்தின் வரலாறை தமிழகம் என்றும் முன்னெடுத்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கும் ஒன்றிய அரசு அரசியல்வாதிகள் இந்தி மொழியை தமிழக மக்களிடம் திணிப்பதற்கு எவ்வளவு வழிகளெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். அதை முறியடிக்கும் விதமாகத்தான் இன்றைக்கு இந்த இந்தி எதிர்ப்பு இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராளிகள் தியாகத்தை நினைவு கூர்வும் விதமாக நாம் இதை அனுசரிக்கிறோம். அது முக்கியமாக திராவிட இயக்கங்கள் அதை அனுசரிக்கின்றன. மற்ற இயக்கங்கள் அதை அனுசரிப்பது இல்லை. காரணம், திராவிட இயக்கங்கள் மட்டுமே மொழிக்காகவும் நாட்டு தமிழகத்துக்காகவும் போராடி இந்த தமிழகத்தை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது என்பதை இளைஞர் தலைமுறையினர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.